வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய அமானுஷ்ய எபிசோடில் நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் நள்ளிரவு நேரத்தில் ஒரு ஆட்டோ டிரைவருக்கு தன் இரவில் போயிட்டு இருக்கும்போது நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த அமானுஷ்ய சம்பவம் நம்மளோட சப்ஸ்கிரைபரான அருண்குமார் அப்படின்றவரோட மாமாவுக்கு தாங்க நடந்திருக்கு. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. நம்ம ஆல்ரெடி சொன்னது போலவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் நடந்த இந்த அமானுஷ்ய சம்பவத்தை நம்மளுக்கு ஷேர் பண்ணது நம்மளோட சப்ஸ்கிரைபரான அருண்குமார் அப்படின்ற நண்பர் தாங்க நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த அமானுஷ்ய சம்பவம் இவரோட மாமாவான ராஜ்குமார் அப்படின்ற நண்பருக்கு தாங்க நடந்திருக்கு. இந்த நண்பர் வந்து திருவண்ணாமலை பகுதியில் ஒரு ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து ஒரு ஆட்டோ வந்து லீஸுக்கு எடுத்துட்டு வாடகை ஓட்டிட்டு இருந்திருக்காருங்க. இவரோட தினசரி வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் அதிகாலையில் வந்து மூணு மணிக்கு ஆட்டோவை எடுத்துட்டு காய்கறி அங்கே இருக்கிற உழவர் சந்தைகளுக்கோ இல்லை விவசாயியோட இடத்துக்கோ போயிட்டு அங்கே இருக்கிற காய்கறிகளை வந்து கலெக்ட் பண்ணிட்டு மார்க்கெட்டில் போய் எடுத்துகிட்டு போய் விற்கிறத வந்து வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காருங்க. அப்படி ஒரு நாள் வந்து ஒரு ஆகஸ்ட் மாத டைமில் வந்து வெடிகாலையில் வந்து பனி தாங்க, ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக பனியாக இருந்தது. அதிகாலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்கு என்ன பண்ணுறாருன்னா ஆட்டோ எடுத்துக்கிட்டு வேகமாக உழவர் சந்தைக்கு வந்து ஒரு காய் கொண்டு போகணும்ல, அது வந்து திருவண்ணாமலை பகுதி ஒரு வனத்தை ஒட்டி இருக்கிற ஒரு கிராமத்துக்குள்ளே போயிட்டு அங்கே விளைஞ்சிருக்கிற தக்காளிகள்லாம் வந்து ஒரு ட்ரேவில் வந்து கிரேடில் வந்து ஃபுல்லாகவே அடுக்கி ஏற்றிக்கிறாருங்க. ஏற்றுனதுக்கப்புறம் வண்டி வந்து உழவர் சந்தையை நோக்கி புறப்படுதுங்க. ஆனால் ஓனர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பின்னாடி டூ வீலரில் வந்துடுறப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நீ போப்பா, நீ போயிட்டு ஒரு ஆஃப் அன் அவர் கழிச்சு கால் பண்ணு, நான் வந்துடுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோ டிரைவர் வந்து முன்னாடி போயிட்டே இருக்காங்க. முன்னாடி போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த கிராமத்துலேருந்து அந்த கிராமத்துல வந்து மூணு ரோடு ஒன்று பிரியுதுங்க. இந்த ஹைவேவுக்கு ஜாயின் டச் ஆகும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ரைட் சைடில் வளையணுங்க. இவர் அப்படியே பின்னாடி என்ன பண்ணுறாருன்னா இண்டிகேட்டரை போட்டுட்டு ரோடு வந்து எம்டியாக தாங்க இருக்குது, கொஞ்சம் சட்டுன்னு அப்படியே வளைஞ்சு முன்னாடி போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, லோடு வந்து நல்லாவே அதிகமாக லோடு இருக்குங்க. கிரேடு வந்து ஒரு பத்து கிரேடுக்கு மேலே வச்சிருக்காங்க. ஆட்டோ டயர் வந்து ஒரு பக்கம் இழுக்குது. இவர் என்னன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி பார்க்கும்போது லெஃப்ட் சைடு டயர் வந்து ஃபுல்லாக வந்து காற்று லைட்டாக இறங்கியிருக்குங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுவே ஒரு காரோ இல்லை பஸ்ஸு லாரியாக இருந்தால் வச்சுக்கோங்களேன், தனியாக ஒரு சைடில் ஒரு பம்ப் வச்சிருப்பாங்க, இல்லை ஸ்டெப்னி இருக்கும். இவர்கிட்ட வந்து ஒரு சின்ன ஸ்டெப்னி கூட இல்லை, அது வந்து வீட்டில் போட்டு வந்துட்டாரு. ஆல்ரெடி வந்து டயர் வந்து ரொம்ப தேஞ்சிருக்கிறதுனால என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கீழே இறங்கி தானே வந்து டயர் இழுத்து பஞ்சர் ஓட்டலாம். பஞ்சர் வைக்க வந்து வண்டியிலே வச்சிருக்காரு டூல் பாக்ஸ்லேயே. ரோட்டில் என்ன பண்ணுறாருன்னா அடியில் ஜாக்கி வச்சு கிரேடு ஒரு அஞ்சு கிரேட் கீழே இறக்கி வச்சிடறாருங்க. ஏன்னா வெயிட் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணும்போது வண்டி வந்து லோடு கம்மியாகும் இல்லை, அப்போ உடனே ஜாக்கி வச்சு ஏற்றிட்டு டயருக்கு வந்து பஞ்சர் ஓட்டுறாருங்க. இவரே வண்டி பஞ்சர் ஓட்டிகிட்டே இருக்கும்போது இவருக்கு வந்து லைட்டாக ஒரு பயம் கிளம்பிடுதுங்க. தனியாக வேறு இருக்கும் இந்த நேரத்தில், ஏதாச்சும் திருடுங்க தொல்லை வரும்னு சொல்லிட்டு தான் இவர் பயப்படுறாரு. பெரும்பாலும் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, ஆட்டோ டிரைவர்ஸும் சரி, இல்லை காருக்கு இந்த ஆக்டிங் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, தன்னோட காருக்கு தன்னோட எடுத்துகிட்டு வந்த பொருளுக்கு மட்டும்தான் இதாகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தன்னோட உயிரை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க எல்லா ஓட்டுநர்களுமே. அப்படிதான் இவரும் பயந்துட்டு இருக்காரு. தன்னோட ஆட்டோ வந்து யாராச்சும் களவாண்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு பயத்துல என்ன பண்றாருன்னா, வேக வேகமாக பஞ்சர்லாம் போட்டு முடிச்சுட்டு கிரேடை வந்து தூக்க முடியாமல் தூக்கி கஷ்டப்பட்டு வச்சுறாருங்க. உடனே அந்த விவசாயி, அதாவது இந்த லோடு ஏற்றிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அந்த வாடகைக்காரர் வந்து கால் பண்ணிட்டு, நீங்கள் அங்கே உழவர் சந்தை போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைங்க இந்த மாதிரி பஞ்சர் ஆயிடுச்சு, நான் கால் பண்ண மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவரும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன், நீங்கள் ஆட்டோ எடுத்துட்டு முன்னாடி போயிடுங்கன்றாங்க. உடனே இவரும் ஆட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டு முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது அந்த மூணு ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் போகிறாருங்க. இந்த பஞ்சர்லாம் ஓட்டிட்டு அப்படி போயிட்டு இருக்கும்போது இவரோட தூரத்தில் ஒரு இரநூறு மீட்டருக்கு முன்னாடியே தூரத்தில் பார்க்கும்போது ஒரு உருவம் வந்து முன்னாடி நிற்கிற மாதிரி இவர் வந்து ஃபீல் பண்ணுறாருங்க. உடனே ஹெட்லைட்டில் வந்து ஐபிஎம் அழுத்தி பார்க்கும்போது முன்னாடி வந்து ஏதோ ஒரு ஆண்மகன் வந்து ஒரு வெள்ளை கலர் லங்கோல வந்து போட்டுக்கிட்டு ரோட்டில் நிற்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. கிட்ட போக போக பார்த்தீங்கன்னா அந்த இந்த உருவம் ஒரு ஐம்பது அறுபது மீட்டர் டிஸ்டன்ஸ் கிட்ட போகப்பட்ட ஆட்டோ ஸ்லோ பண்ணுறாருங்க. ஏன் நடு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதோட முதுகுப்புறம் மட்டும்தான் இவருக்கு தெரியுதுங்க. இவர் வந்து ஐபிஎம் போட்டு வண்டி லைட்டாக அந்த ஒரு பதினஞ்சு அடி தார் ரோடு தாங்க இருக்கும் அந்த கிராமப்புறங்களில் வந்து. அது இப்படி கிராஸ் எடுத்துட்டு அதாவது ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு அப்படியே ஏறி போகிறாருங்க. அப்படி போகும்போது அந்த மிரரில் வந்து அந்த உருவத்தோட முகத்தை பார்த்து அப்படி முகம் ஃபுல்லாக அப்படியே தீஞ்சு போயிருக்குங்க. இவர் பயத்தில் அப்படியே ஆட்டோ வந்து அப்படியே ஸ்டண்டாக நிப்பாட்டிடுறாருங்க. நிப்பாட்டிட்டு லைட்டாக இப்படி எட்டி பார்க்கும்போது அந்த மனிதர் வந்து இவர் நிற்கிறதையோ இல்லை ஆட்டோ நிற்கிறதுன்றதெல்லாம் அந்த சத்தத்தை கூட பொருட்படுத்தாமல் இந்த ஆட்டோ அப்படியே சாதாரணமாக வந்து ஒதுங்கிட்டு போகிற மாதிரி போயிட்டு இருக்காருங்க. இதை பார்த்ததுமே ஆட்டோ ஓடுறான ராஜ்குமாருக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுதுங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா ஆட்டோ வந்து லைட்டாக மூவ் பண்ணுற மாதிரி போகிறாருங்க. மூவ் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த உருவத்தை பார்த்துட்டு போகிறாரு. அந்த உருவம் வந்து அப்படியே கீழே இறங்கி போன மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இவர் இருந்துக்கிட்டு கரெக்டாக ஒரு மூணே கால் மணி இருக்குங்க கரெக்டாக அந்த டைமுக்கு ஆட்டோ வந்து போயிட்டே இருக்குங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் வந்து பின்னாடி இருக்கிற கிரேடு வந்து நல்லா குலுங்குற மாதிரி பார்க்குறாருங்க. அப்படியே பின்னாடி இருக்கிற மிரரில் பார்க்கும்போது அங்கே பார்த்த அதே முகம் ஃபுல்லாக தீஞ்சி கருகன முகம் வந்து அந்த ஆட்டோ அந்த உருவம் வந்து ஆட்டோவில் உட்காந்துருக்குங்க பின் சீட்டில் அந்த கிரேடு பக்கத்துல. அதை பார்த்ததுமே பயத்தில் என்ன பண்ணிடுறாருங்கன்னா ஆட்டோவோட ஹேண்டில் பாரை வந்து திருப்பிடுறாருங்க. இப்படி அது என்ன பண்ணுதுன்னா சைடில் இந்த பதினஞ்சு அடி ரோடு தானே, ஆப்போசிட்டில் அந்த கருவேல மரம் இருக்குங்க, அதில் போய் இடிச்சு நின்றுக்குதுங்க. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஸ்பீட் பிரேக்கர் கீழே விட்டு இறங்கும் போது கிளச்சை விடும் போது பயத்தில் இப்படி திரும்பி பார்த்துட்டு இருக்காருங்க. பயத்தில் என்ன பண்ணணும்னு தெரியாமல் வண்டி ஹேண்டில் பாரை வந்து இப்படி திருப்பிடுறாரு. அதனால என்ன பண்ணுதுன்னா முன்னாடி போய் ம மரத்தில் இடிச்சிருது. உடனே இருக்கிற என்ன பண்ணுறாருன்னா இன்னொரு ஆட்டோவை கால் பண்ணி வர சொல்லி முன்னாடி இருக்கிற மெயின் கிளாஸ் வந்து உடஞ்சிருச்சு, இப்படியே ஓட்டிட்டு போக முடியாது, இந்த அந்த கண்ணாடியோட பீசஸ் வந்து கண்ணில் விழுந்துரும். அதனால என்ன பண்ணுறாருன்னா ஆல்ரெடி வேற அந்த அமானுஷ்யமான உருவத்தை வேற இவர் பார்த்துட்டாரு இல்லை, உடனே என்ன பண்ணுறாருன்னா ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கிற இன்னொரு நண்பருக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வீட்டிலேருந்து கிளம்பி வாடான்றாங்க. அவங்க வீடு இந்த சம்பவம் ஏற்பட்ட இடத்துல வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. அவரும் சரி நான் வரேன், அது வரை நீ ஜாக்கிரதையா இருன்னு சொல்றாருங்க. இவர் ஆட்டோ கிட்டே இருக்காருங்க. ஆட்டோ விட்டுட்டும் போக முடியாது, ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அது இல்லாமல் இந்த பொருள் வேறு இருக்குது, தக்காளி எல்லாம் வேறு இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல இவருக்கு. உடனே அந்த தக்காளிக்காருக்கும் கால் பண்ணி இந்த மாதிரி வண்டி ஆப்போசிட்டில் வந்து ஒரு மரத்தில் விட்டுருச்சு, வண்டி வரதை பார்த்துட்டு நான் பயத்தில் விட்டேன் அப்படின்னுறாருங்க. என்னப்பா நீ இப்படி சொல்கிறேன்னு அவரும் பதறி அடிச்சுட்டு டூ வீலர் நான் வரேன் அங்கேயே இருப்பா ஒரு கால் மணி நேரம்னு சொல்கிறாருங்க. அவரும் அந்த கால் மணி நேரத்துக்கு கேப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த பார்த்த அதே அமானுஷ்யமான உருவம் வந்து இவர் நெருங்கி வரதை பார்க்குறாருங்க. இது கிட்ட நெருங்கி வர வர இவர் என்ன பண்ணுறாருன்னா பயத்தில் அங்கேருந்து வேகமாக ஓட்டம் பிடிக்கிறாருங்க. ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் ஓடி இருப்பார். ஆட்டோவையும் அந்த பொருட்களையும் அங்கேயே விட்டுட்டு போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா அங்கே இருக்கிற ஒரு கிறிஸ்டின் கோயிலில் வந்து போயிட்டு தூந்துக்கிறாருங்க. மாதா கோயில் இருக்கும் பார்த்தீங்களா, ஒருத்தர் வந்து தனி நபரை வந்து ஸ்டாச்சு வச்சு வச்சிருக்காங்க. அது கீழே போய் உட்காந்துக்கிறார் பயத்தில். அதுக்கப்புறம் அந்த அது கொஞ்சம் கத்திட்டே போயிட்டு அந்த கோயிலாண்ட போயிட்டு நின்று மூச்சு வாங்குறத பார்த்துட்டு வீட்டுக்கு வெளியே படுத்துட்டு இருந்த ஒரு வயதானவர் வந்து என்னாச்சுப்பான்னு கேட்கும்போது, இந்த மாதிரிங்க ஐயா நான் ஆட்டோவில் வந்துட்டு இருந்தேன், அவங்க ஒரு அமானுஷமான உருவத்தை பார்த்தேன்னு சொல்கிறாருங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கர்த்தர் உங்களை பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு அங்கே இங்கேயே இருப்பா, நீ இங்கேயே உட்காந்துட்டு விடிஞ்சதும் போகன்றாருங்க. இல்லையா ஆட்டோவில் பொருள் இருக்கு, என் ஃப்ரெண்டு வேறு வரான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அவர் உள்ள அந்த முதியவர் வந்து வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருந்தவங்க பையனை எழுப்பி கூட அனுப்பிச்சு விட்றாருங்க. இவர் கூட போயிட்டு வாப்பா, இங்கே தான் இது ஆட்டோ அடிபட்டுச்சா அப்படின்றாருங்க. இவரும் அங்கே போய் பார்க்கும்போது அதுக்குள்ளே உங்களோட ஃப்ரெண்டும் கரெக்டாக வரத்துக்கும் அந்த விவசாயி வரத்துக்கும் கரெக்டாக இருந்துச்சுங்க. உடனே மாற்று பொருட்களை, அதாவது மாற்று ஆட்டோவில் வந்து அந்த பொருட்களை ஏற்றி விட்டுட்டு இவர் அங்கேருந்து வீட்டுக்கே கிளம்பிடுறாருங்க. ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு, ஏன்னா முன்னாடி மிரர் தானே உடஞ்சிருக்கு, இப்படியே நம்ம பொறுமையாக போயிடலாம், காலையில் போயிட்டு ஆட்டோ ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டுறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும் போதே மறுபடியும் இவர் தனியாக தாங்க போயிட்டுருக்காரு. மறுபடியும் அதே உருவத்தை பார்த்துட்டு இவர் பயத்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, ஆட்டோ வேகமாக முறுக்கிட்டு பக்கம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை இருக்குது. டீ கடையில் போய் நின்றுக்கிட்டு வெடி காலையில் சூரியன் வர வரையுமே அங்கேயே இருக்காருங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் இருக்கவங்ககிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி ஏற்பட்டிருக்குன்னா உடனே அவங்க அம்மா வந்து ரொம்ப ஆன்மீகத்தில் மேலே வந்து நம்பிக்கை கொண்டவங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி எதுக்கு நம்ம கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஆட்டோவெல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்படியே அந்த வாடகை இந்த அதிகாலை டைமில் போவாங்க பார்த்தீங்களா அந்த சந்தை வாடகை அதை வந்து அப்படியே கட் பண்ணிட்டாருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு.